<laughs> Welcome. இதுதான் என்னோட பிலிம் சேம்பர்.
என்னது இப்படி இருக்கு?
இப்படித்தான் இருக்கும். எனக்கு எதா இருந்தாலும் சரி ஆர்டிஸ்டிக்கா ஆர்டிபிஷியலா இருக்கணும், அப்பதான் எனக்கு பிடிக்கும். நீ மானாட மயிலாட வர்ற ப்ரோக்ராம்ல ஆடுற மாதிரி ஆடிக்கிட்டே இரு, உன்னை தடுக்கிறதுக்கு இங்க யாருமே வர மாட்டாங்க.
அடிச்சு துரத்து வருவாங்க.
இவரு என்ன பட்ட பகல தண்ணி அடிக்கிறாரு?
சில நேரத்துல வேலையும் செய்வாரு. இவரு cinema ல காஸ்டியூமர் டிசைனர். சமந்தா பாக்ஸ்ல இருந்து சமந்தா வரைக்கும் இவர் கொடுக்கிற ட்ரெஸ் தான் போடுவாங்க.
எங்க உள்ளையா?
இல்ல வெளியில
அந்த அளவுக்கு ஒண்ணும் தெரியலையே. சரி, எதுக்கு இந்த கோமாளிலாம் நீ ரூம்ல வச்சிருக்க?
தலையெழுத்து.
அவன் என்ன வச்சுக்கல, நான் தான் அவனை இங்க வச்சிருக்கேன்.
அப்படின்னா இந்த பிளாட் உன்னோடது இல்லையா?
டேலண்ட தவிர இந்த உலகத்துல எனக்கு சொந்தமா எதுவுமே கிடையாது. என் அதிர்ஷ்டத்தினாலதான் உன்னை என் பிளாட்டுக்கு கூட்டு வந்தேன். உனக்கு நான் ஒரு உதவி பண்ணிருக்கேன், நீ எனக்கு காலம் பூரா உதவியா இருக்கணும்.
ஓஹோ, அண்டர்ஸ்டாண்டிங்கா? வாடகை எவ்வளோ?
அதை என்கிட்ட கேளு. 6000.
அப்ப என் ஷேர் 2000 ரூபாய்.
அது கண்டிப்பா சரியா வராது. அவர் இந்த பிளாட்டு கொடுக்கிற வாடகை 6000. முதல்ல 2 மாசம் அவர் கொடுத்திருந்தாரு, அதுக்கப்புறம் 4 மாசம் வாடகை அவர் தான் கொடுத்தாரு.
நீ சொல்றது ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கே.
அது உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் மாசம் மாசம் அதே கன்ஃபியூஷன் தான்.
இந்த கன்ஃபியூஸ் வராம இருக்கணும்னா இனிமே 4 மாசம் நீ வாடகை கொடுத்துரு.
4 மாசம்லாம் ரொம்ப டூ மச்.
அப்படின்னா 6 மாசத்துக்கு கொடுத்துரு.
நில்.
ஊரெல்லாம் விளக்கறிகிற நேரத்தில் என் கண்ணுக்குள்ளுக்கிற ரெண்டு விளக்கு மட்டும் அணைஞ்சு போயிடுது. இந்த வாட்ச்மேன் வேலையை தவிர வேறு எந்த வேலையும் நமக்கு கிடைக்கவும் இல்லை. பகலில் மட்டும் பார்க்குற வேலைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது நம்மளால் உழைக்கவும் முடியல. இந்த லைட்டு எரியுதா இல்லையா? யாவோ ஐயப்பா, வெளிச்சம் மட்டும்தான் தெரியல, ஆனால் பல்பு எரியுதுன்னு புரிஞ்சு போச்சு. ஆ ஐயோ, இந்த பல்பு எரிஞ்சா பெரிய டேஞ்சர் ஆச்சே. எவன் வரான் எவன் போறான்னு உனக்கு தெரியலன்னு கேட்டுருவாங்க. இந்த பல்பு மட்டும் எரியலைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஊரில் பொங்கல் பண்டிகைக்கு உரி அடிச்சு விளையாடினது இப்போ இங்கே டெய்லி உரி அடிக்க வேண்டியதாக போச்சு. ஜெய் பவர் ஸ்டார் வாழ்க.
ஆ, என்னடா இது திடீர்னு இப்படி லைட் ஆஃப் ஆயிடுச்சு? ம்,
ஏப்பா, இனிமேல் எந்த கேன பையன் வந்தாலும் பரவாயில்ல.
என்னய்யா திடீர்னு இப்படி லைட் ஆஃப் ஆயிடுச்சு?
வந்துட்டீங்களா செக்ரட்டரி சார்?
ஆ,
பல்பு அணையில உடஞ்சி போச்சு.
எப்படி சத்தமா சொல்லு, இருட்டுல சரியா கேட்கல.
இருட்டுக்கும் சவுண்டுக்கும் என்ன சம்பந்தம் தலைவா?
பனி அதிகமா இருக்கிறதுனால சவுண்டு கொஞ்சம் மந்தமா இருக்கு, சத்தமா சொல்லு.
ஹை வால்டேஜ் ஆனதுனால பல்பு வெடிச்சு போச்சுங்க.
என்னைக்கும் ஹை வால்டேஜ்ல இங்க இருக்கிற பல்பு மட்டும் தான் வெடியுதா?
அதை நீங்க எலக்ட்ரீஷியன் கிட்ட கேட்கணும். வாட்ச்மேன் என்ன கேட்டா என்ன அர்த்தம்?
உனக்கு இருட்டுல பயம் ஒண்ணும் இல்லையே.
எனக்கு வெளிச்சம் இருந்தால் தான் பயம். ஐயோ, கார் வர்ற மாதிரி இருக்கே, இதை திறக்கிறேன் இருங்க.
யாரா அது? யோ, எதுக்கு என் கேட்டை திறக்கிற?
அதான் கார் வருதுல்ல.
காரா?
ஆமா, ஹார்ன் அடிச்சாங்களே, உங்களுக்கு கேட்கலையா?
ஹார்ன் அடிச்சாங்களா? ஆ, ஹார்ன் அடிச்சாங்க, கேட்டுச்சு கேட்டுச்சு. ஹார்ன் அடிச்சாங்க, ஆனா காரை காணுமே.
நல்ல வேலை. அது உங்க பின்னாடி தான் போச்சே மாறி ஜென்னு.
ஏன் பின்னாடி கார் போச்சா? ஆ, ஆமால, போச்சு போச்சு, கரெக்ட் கரெக்ட்.
ஆ,
ஐயோ கொய்யால, காதுதான் டும்மாயிடுச்சுன்னா கண்ணு கூட இப்ப போயிடுச்சா? அட கடவுளே. ஆஹா, லவ்வர் பாய் என்டர் ஆயிட்டா.
லவ்வர் பாய் வந்துட்டாரா? ஆடியோ சூப்பரா இருக்கா?
ஆடியோ இல்ல வீடியோவும் தான்.
அந்த புண்ணியம் எனக்கு இல்லையே.
ச்சே, இந்த வயசான காலத்துல இந்த கிழங்களோட பிளாஷ்பேக்கும் இதுங்களோட டூயட்டும் கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சு. கடவுளே, இந்த மாதிரி ஓல்டு மாடல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துக்கலாம்ல.
அட கடவுளே, என்ன இவ்ளோ டிராஃபிக்கா இருக்கு, எப்படி கிராஸ் பண்றது? ஐயோ, வீணா போறவன் எப்படி போறான் பாரு.
ஏ கேள்வி, சாவத்துக்கு ஏன் வண்டி தான் கட்சிதா உனக்கு?
எனக்கு சாவறதுக்கு டைம் இருக்கு, நீ முதல்ல கிளம்பு. போற வழியில ஆக்சிடென்ட் ஆகி செத்துற போறேன். ஐயோ, எப்படி கிராஸ் பண்றதுன்னு தெரியலையே கடவுளே. ஐயையே, கொஞ்சம் நின்னுதான் போங்களேன், ஏன் இப்படி வேகமா போறீங்க? அப்பாடி, இந்த ரோட கிராஸ் பண்றதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. ஒரு காலத்துல இந்த ரோட்ல ஒரு சைக்கிள் கூட போகாது. இனிமே இந்த ரோட என்னால கிராஸ் பண்ணவே முடியாதுப்பா.
ஏன் முடியாது? உங்களை அந்த பக்கம் நான் கிராஸ் பண்ணி விடுறேன்.
இவ்ளோ டிராபிக் போதா எப்படி போறது?
அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். உங்களுக்கு எதுக்கு? 2 நிமிஷத்துல நான் உங்களை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுறேன்.
ஐயோ அம்மா, டேய் டேய் விடுறா என்ன, டேய் இறக்கி விடுறா, சொன்னா கேளுடா.
முடியாது, கேட்க மாட்டேன்.
ஏண்டா நீ என்ன ஆஞ்சநேயரா?
இல்லைங்க, என் பேர் சூர்யா.
ஐயோ, என்ன ஏன்டா இப்படி சஞ்சீவ மலை மாதிரி தூக்கிட்டு போற?
அனாதைங்களுக்கு உதவி பண்ணாதான் ஹீரோ ஆக முடியும்.
ஐயோ, முதல்ல என்ன இறக்கி விடுறா.
கத்தாதீங்க.
ஐயோ, சொல்றது கேளுடா, இறக்கி விடுறா. டேய் சொன்னா கேளுடா, விடுறா. டேய் இறக்கி விடுறா, விடு.
இப்ப சந்தோஷமா?
நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு, உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
வேண்டாம் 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 வேண்டாம், என்ன புகழவே புகழாதீங்க. இங்க பாருங்க, அவங்க அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் கிராஸ் பண்றதுக்கு தவிச்சிட்டு இருந்தாங்க. நான் தான் அவங்கள அங்க இருந்து இங்க தூக்கிட்டு வந்தேன்.
அடப்பாவி,
my birthday helping tendency, அவ்வளவு நல்லவங்க. Okay, bye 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 bye.
இவன் போற வழியில இவனை நாய் புடுங்க என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டான்.
என்ன ஐஷு, என்னாச்சுன்னு சொன்னதானே தெரியும்.
என்ன நீ இவ்வளவு ஈஸியா என்னாச்சுன்னு கேக்குற? எப்படி உயிரை பணைய வச்சு நான் ரோட கிராஸ் பண்ணி போனேன் தெரியுமா? என்னமோ பெரிய ஹெல்ப் பண்ற மாதிரி என்ன அப்படியே தூக்கிட்டு வந்து திரும்பவும் என்ன இங்கேயே விட்டுட்டு ஹெல்பிங் ஹாப்பியா டாடா பை பைன்னு சொல்லிட்டு போறான் பாரு ஆஞ்சநேயர். ஐயோ, இவ்வளவு டிராபிக்ல நான் திரும்ப எப்படி இந்த ரோட கிராஸ் பண்ணுவேன்?
ஐஷு, நீ எதுக்கு இப்ப கவலைப்படுற? நான் தான் உன் கூட இருக்கல, நான் பாத்துக்கிறேன் வா.
ஹலோ, நம்ம அபார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லாருக்கும் மைக் டெஸ்டிங் 1 2 3 4.
ஏண்டா அதுக்குள்ள பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டியா?
பாட்ட பாடலங்க, நான் மைக் டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
அதான் நான் கேட்கறேன், எதுக்கு நீ பாட்டு பாடுற?
என்ன திரும்ப அப்படியே கேக்குறீங்க? செவடன்னு கூட சொல்லிடலாம், உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது.
அப்ப சொல்லு.
டேய் மச்சான், அந்த மாயில எடுத்துட்டு போய் தோரணத்தை கட்டு.
டேய், அவன் தான் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கான்ல, அதை விட்டு வேற வேலைக்கு அனுப்புற. யோ, அந்த மாவுல எடுத்து போய் தோரணம் கட்டு.
நான் சொன்னதும் அதே தான்.
நீயும் அதைத்தான் சொன்னியா? எது சொல்றதா இருந்தாலும் செக்ரட்டரி நான் தான் சொல்லுவேன்.
ஏப்பா
அதுதான் அந்த பிளாட்டோட சட்டம்.
ம்,
டேய், நீ வெளியே போய் சாயங்காலம் 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு வந்துரு.
பகல்ல என்ன வேலை வேணா சொல்லுங்க, 6 மணிக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
ஏன்?
பின்ன நான் இல்லாம கேட்ட யார் பார்த்துப்பா?
டேய், நீ கேட்டுக்கு வாட்ச்மேனா இல்ல அபார்ட்மெண்ட்டுக்கு வாட்ச்மேனா?
அது இல்ல செக்ரட்டரி
ஏய், ரெஜிஸ்டர் ரங்கநாதனோட பிளாட் எதுரா?
ரெஜிஸ்டர் புக் என்கிட்ட இல்ல, ஆபீஸ்ல தான் இருக்கு.
சார். சார் அவர் அடிக்காதீங்க பாவம். ரெஜிஸ்டர் சார் 206ல இருப்பாரு.
ஏய், சீக்கிரமா போய் அவனை இழுத்துட்டு வாங்கடா.
ஏய், யார் பண்ணீங்க?
யார் நீங்க?
விடுங்க அவரை. ஏய், யார் நீங்க?
இருங்கயா, ஏன் என்ன இழுத்துட்டு போறீங்க? ஏய் ஏய் அடடா.
விடுடா. ஐயோ, என்னங்க?
டேய், நேத்து நீ கல்யாணம் பண்ணி வச்ச தேவின்ற பொண்ணு எங்கடா?
தெரியாது.
திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், ஆனா அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு தெரியாதுல்ல.
யோ, நான் எதுக்கு திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வைக்கணும்? கல்யாணம் பண்ணிக்க போறவங்க அப்ளை பண்ணா 12 நாளைக்கு முன்னாடியே வெளியே நோட்டீஸ் ஓட்டிடுவோம். ஆப்போசிஷனா யாரும் வரலனா லீகலா நாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். கல்யாணம் பண்ணி வைக்கிறதா எங்களோட வேலையை. கல்யாணம் பண்ணிக்கிறவங்க யாரா இருந்தா எங்களுக்கு என்ன?
ஓஹோ, 12 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டா லீகலா உன் பவர் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவ. இவ உன் பொண்ணு தானே? இப்பவே நான் அப்ளை பண்ணேன்னு வச்சுக்க, 12 நாளைக்கு அப்புறம் எங்களுக்கு கல்யாணம். அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட். அப்ப வரைக்கும் இவ என் கூட தான் இருக்க போறா.
அம்மா, ஐயோ, என் பொண்ணை விட்டுருங்க, என்
ஏய்
ஏய்,
ஏய், வாங்கடா.
பொண்ணை விட்டுருங்க.
யாராவது கால் எடுத்து வச்சீங்க தலை துண்டா எகிரிடும்.
ஐயோ, யாராவது என் பொண்ணை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏய் ஏய், வாடி வாங்கடா.
ரொம்ப நன்றி தம்பி, எங்க மானத்தையும் நீங்க காப்பாத்திட்டீங்க.
என்னையா சவுண்டே இல்லாம எல்லாரும் அடிச்சு துரத்திட்ட. எனவே வாழ்த்துக்கள், கடவுள் மாதிரி வந்து காப்பாத்திட்ட.
கடவுள் நான் இல்லைங்க, அவருதான்.
இவன் என்ன ஆளு வந்ததும் நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் சரியில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
அங்க மட்டும் பார்வை வேண்டாம்.
ஏன் கண்ணு போயிடுவான்?
இல்ல, அந்த பொண்ணு நோண்டிடும்.
ஏய், எவ்வளவு லவ்வர்ஸ்க்கு நீ இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணிருக்க, என்ன ஏன்டா பயமுறுத்துற?
நான் லவ்க்கு ஹெல்ப் பண்றவன் தான். ஆனா லவ்னா இந்த பொண்ணுக்கு மட்டும் இல்ல, இவங்க ஃபேமிலிக்கே பிடிக்காது. சரியான லூசு குடும்பம்.
Sir money order.
வந்துட்டாயா பாரு, நான் சொன்ன நம்பல, இப்ப உனக்கே புரிஞ்சிடும்.
சார் மணி ஆர்டர் வந்திருக்கு, இந்த தடவை வாங்கிக்கோங்க சார்.
அவசியம் இல்லை.
சரி, ரெஜிஸ்டர் லெட்டர்லேயும் சைன் போடுங்க சார் ப்ளீஸ்.
அந்த மணி ஆர்டர் எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா? நீ இவ்வளவு நேரமா ஜொல்லு விட்டு பார்த்துட்டு இருந்தியே சொப்னா, அவளோட அக்கா கிட்ட இருந்து. அந்த பொண்ணு யாரையோ லவ் பண்ணிருக்கு. அப்பா கிட்ட போய் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டிருக்கு. எல்லாரையும் போல அந்த ஆள் ஒத்துக்கவே இல்லை. ஆனா அந்த பொண்ணு அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணுது. ஆனா தன்னோட குடும்பம் எக்காரணத்தை கொண்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு மாசம் மாசம் இங்க சம்பளத்தை அனுப்புது. ஆனா இந்த ஆள் அந்த பொண்ணு எப்போ செஞ்ச தப்புக்காக இப்போ மணி ஆர்டர் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அந்த வீட்டுக்குள்ள நீ லவ் கிவ்னு உள்ள போனேன்னு வையே, லெட்டர் கிழிக்கிற மாதிரி உன்னை கிழிச்சிருவான். மரியாதையா அந்த பொண்ணை மறந்துரு, வேற சூப்பர் பொண்ணா செட் பண்ணி தரேன்.
என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
அப்படியே முழு முழுன்னு குழ குழன்னு தெலுங்கு ஹீரோ மாதிரியே இருக்கிறப்பா. நீ எந்த சிக்கல்லையும் மாட்டிக்க வேண்டாம்னு தான் நான் உனக்கு சொல்றேன். கேட்டா கேளு, இல்லைன்னா கேழ்வரகு சோறு.
ஐஷு, உனக்கு கால் வலியில நீ உட்காந்துக்க, நான் போய் நவகிரகத்தை சுத்திட்டு வந்துடுறேன்.
ம், உட்காரத்துக்கு எங்க நேரம் இருக்கு? இங்க இருந்து இறங்கி அந்த படிக்கட்டுக்கு போறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கும். நீ சுத்திட்டு வர்றதுக்குள்ள நான் ஒவ்வொரு படியா இறங்கி கீழே போக சரியா இருக்கும்.
சரி.
அம்மாடி, இந்த கடவுளுங்கெல்லாம் எதுக்காக இப்படி மலை மேல போய் உட்கார்ந்துகிட்டு தரிசனத்தை குடுக்கறாங்களோ? அப்பாடி, எங்கேயாவது கீழே பிளாட்டான ஒரு இடத்துல உட்காரக்கூடாது? எவ்வளவு தூரம் ஏறுறது, முடியல, கால் வலிக்குது. அப்பாடி, என்னமோ மத்தவங்க முன்னாடி யூத் மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்கேன். நடக்கும்போதுதான் வயசே வெளியில தெரியுது. இடுப்பு எலும்பே உடஞ்சிரும் போல இருக்கு. இந்த மலையில இருந்து இறங்கும் போதுதான் நான் எவ்வளவு யூத்தா இருக்கேன்னு எனக்கே தெரியுது. அப்பா, அடங்கொப்புறானே, உன்னை அங்க வந்து பாக்கறதுக்கு நான் திரும்பவும் இங்க இருந்து ஏறணுமா? என்னால முடியாது. இதுக்கு மேல நான் ஏறினா ஏன் சீன் முடிஞ்சிரும். நான் இங்க இருந்தே கும்பிட்டுக்கிறேன், நீ ஆசீர்வாதத்தை பார்சல் பண்ணி மேல இருந்து போடு. இதுக்கு மேல என்னால படி ஏற முடியாதுப்பா, என்னால முடியாது, நான் வரேன்.
ஏன் முடியாது?
ஐயோ கடவுளே, மறுபடியும் நீயா?
யா, உங்க ஆசையை நிறைவேற்ற தானே நான் வந்திருக்கேன்.
மறுபடியும் என்ன என்னடா பண்ண போற?
நான் இருக்கும்போது நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
அனுமாரு சஞ்சீவ் மலையை தோள் மேல தூக்கி வச்சுட்டு போன மாதிரி உங்களை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கி வச்சுட்டு கொண்டு போக போறோம்.
ஐயோ டேய் டேய் விடுங்கடா, என்ன விடுங்கடா, சொன்னா கேளுங்கடா, விடுங்கடா.
வாங்க வாங்க.
உதவி செய்யும் போது யார் பேச்சையும் கேட்க மாட்டோம்.
நானும் தான்.
டேய் கண்ணா, உங்களுக்கு புண்ணியமா போது, கீழே இறக்கி விடுங்கடா.
ஏன் மஞ்சக்காட்ட மைனா, எத்தனை தடவை சொல்றது என் பேர் சூர்யான்னு?
ஏதோ ஒரு காரியம், முதல்ல என்ன கீழே இறக்கி விடுங்கடா. என்ன விடுங்கடா, புண்ணியமா போகும் உங்களுக்கு.
ஏய், சும்மா தொண தொண பேசினே இருக்காத.
டேய் நான் சொல்றத கேளுங்கடா, என்ன முதல்ல கீழே இறக்கி விடுங்கடா.
பாத்தியா பிரதர், வயசான காலத்துல கூட அவங்களுக்கு நடந்து போகணுங்கிற ஆசை எவ்வளவு இருக்கு.
இந்த பாருங்க, வாயை மூடிட்டு ராமா ராமான்னு சொல்லுங்க.
வாயை மூடிட்டா எப்படி ராமா ராமான்னு சொல்ல முடியும்?
நான் வாயை மூடிட்டேன், இனிமே நீங்க மனசுக்குள்ள ராமா ராமான்னு சொல்லிட்டே இருங்க. வாங்க வாங்க, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு.
அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க.
வந்துருச்சுல, அப்புறம் ஏன் கத்துறீங்க? ஐயம்மா,
பாத்தீங்களா எவ்வளவு ஈஸியா மேல கொண்டு வந்துட்டோம்.
இப்ப ஹாப்பியா? ஹாப்பியா?
அம்மாடி, இன்னைக்கு ஒரு நல்ல வேலையை செஞ்சு முடிச்சாச்சு. இங்க இருந்து நேரா போனீங்கன்னா சன்னிதானம் தான். இப்ப மேல வந்ததுனால உங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும்ல.
நான் சொல்றதை கேளுங்க.
உங்களோட இம்சையா போச்சுடா.
உள்ள போய் சாமி கிட்ட உங்களுக்கு மட்டும் வேண்டிக்காதீங்க, எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்தே வேண்டிக்கங்க. <laughs> உங்க சந்தோஷத்தை பார்த்தா நீங்க எங்களுக்கு அபிஷேகமே பண்ணீங்க போல.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு உங்களை
ஏங்க, அவங்க மேல வரதுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க, நாங்க தான் மேல கூட்டிட்டு வந்தோம். Helping, helping nature, helping tendency.
நாங்க கிழவிங்களை மட்டும்தான் தூக்கிட்டு வருவோம்.
ஐஷு, நீ கீழே தானே போறேன்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு அவங்க உன்னை மேல தூக்கிட்டு வந்தாங்க?
தலையெழுத்து, அதாண்டி என் தலையெழுத்து. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு படியா உக்காந்து எந்திரிச்சு கீழே இறங்கி போனேன்டி. அந்த விடியா மூஞ்சி விடியா மூஞ்சி என்ன மேல தூக்கிட்டு வந்துட்டான்.
அவங்க தூக்கிட்டு வந்தாங்கன்னா நீ வேண்டான்னு சொல்லிருக்கலாம்ல.
என்ன எங்க அவனுங்க பேச விட்டானுங்க. வாய கெட்டியா பொத்திட்டு ஏதோ குழந்தைய கடத்திக்கிட்டு வர மாதிரி என்ன மேல கொண்டு வந்து போட்டுட்டு ஏதோ பெருசா ஹாப்பின்னு சொல்லிட்டு போறான். ஹாப்பியா? அட கடவுளே, நான் எப்படி மறுபடியும் இத்தனை படி இறங்கி போக போறனோ கடவுளே, நீதான் காப்பாத்தணும்.
அவங்க அடுத்த தடவை வரும்போது இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லிடு.
எத்தனை வாட்டி சொல்றது, அவனுங்க எந்த நேரத்துல எங்க இருந்து எப்படி வருவானுங்கன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அவனுங்க என்ன கொல்ற வரைக்கும் ஹெல்ப்புக்கு மேல ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறானுங்க.
நான் தான் சொன்னல ஐஷு, அவனுங்க சரியான லூசுன்னு. நான் தான் உன் கூட இருக்கேன்ல, வா.
வா வா, அவனுங்க வரதுக்குள்ள சீக்கிரம் இறங்கி போயிடலாம்.
ஆ
அட கடவுளே, அந்த மங்கி மண்டைய மறுபடியும் வரான். வா சீக்கிரம் ஓடிடலாம் வா.
ஐஷு, ஐஷு, ஐஷு பாத்து.